கூடா நட்பு என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ்த்தேனி விருது பெற்றவருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அகத்தே பொருந்தாமல் புறத்தில் பொருந்தி நடப்பவரின் நட்பு தக்க இடம் கண்டபோது எறிவதற்கு உரிய பட்டடையாகும். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பார்கள். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் 24 கூடா நட்பு பாடல் 231 முதல் 235 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் 24 கூடா நட்பு பாடல் 231. செருப்பில் பழங்கூரை சேரணையாக இறைத்து நீர் ஏற்றும் கிடப்பர் கரைக்குன்றம் பொங்கருவி தாமும் பொங்கருவி தாழும் புனல்வரை நன்னாட தங்கருமம் முற்றும் துணை. மேகம் சூழப்பட்ட கரிய நிறத்தையும் பொங்கி விழும் அருவி புனலையும் உடைய மலைநாட்டு மன்னனே, சுயநலவாதிகள் கட்டுக்கோப்பற்ற பழைய வீட்டின் உள்ளே தண்ணீர் புகாதவாறு அணை கோலியும் முன்னரே புகுந்த நீரை வெளியே இறைத்தும் மேல் விழும் நீரை பாத்திரத்தில் ஏற்றும் தம் காரியம் ஆகும் வரை நம்மிடம் இருப்பர், பின் பிரிவர். பாடல் 232. சீரியார் கேண்மை சிறந்த சிறப்பற்றாய் மாரிபோல் மாண்ட பயத்தாம் மாரி வருத்தக்கால் போலுமே வாலருவி நாட சிறந்தக்கால் சீரிலார் நட்பு. மிகவும் வெண்மையான அருவிகளைக் கொண்ட மலைநாட்டு வேந்தனே, உயர்ந்தோர் நட்பு மேலான சிறப்புடையதாய் மழை போலும் சிறந்த பயனுள்ளதாகும். நற்குணமில்லாதார் நட்பு மிகுந்தால் மழை பெய்யாமல் வறண்ட காலத்தை ஒக்கும். பாடல் 233. நுண்ணுணர்வினோரோடு கூடி நுகர்வுடைமை விண்ணுலகே ஒக்கும் விடை விற்றால் நன்னூல் உணர்விலராகிய ஊதியமில்லார் புணர்தல் நிறையத்துள் ஒன்று.
நுட்பமான அறிவினை உடையவர்களுடன் நட்பு செய்து அதன் பயனை அனுபவித்தல் விண்ணுலக இன்பத்தினைப் போல் மேன்முடையதாகும். நுட்பமான நூலறிவு அற்ற பயனில்லாதவருடன் நட்பு கொள்ளுதல் நரகங்கள் ஒன்றினுள் சேர்ந்திருத்தல் போல் துன்பம் தருவதாகும். பாடல் 234. பெருகுவது போல தோன்றிவை தீப்போல் ஒருபொழுதும் சொல்லாதே நந்தும் அருகெல்லாம் சந்தன நீள் சோலை சாரல் மலைநாடர் பந்தமிலாளர் தொடர்பு. பக்கங்களில் எல்லாம் சந்தன மரத்தோப்புகளை கொண்ட மலைநாட்டு அரசனே, அன்பு இல்லாதவருடன் கொண்ட நட்பு வளர்வது போல தோன்றி ஒரு கணப்போதும் நில்லாது கெடும். பாடல் 235. செய்யாத செய்தும் நாம் என்றலும் செய்தவனை செய்யாது தாழ்த்து கொண்டு ஒட்டலும் மெய்யாக இன்புருவும் பெற்று இகழ்ந்தார்க்கும் அந்நிலையே துன்புருவும் பெற்றி தரும். செய்ய முடியாத காரியங்களையெல்லாம் நாம் செய்வோம் என்று உரைத்தலும் செய்ய முடிந்த காரியத்தை முடிக்காமல் காலம் கடத்தலும் ஆகிய இவை உண்மையாகவே இன்புறத்தக்க பொருள்களையெல்லாம் வெறுத்து துறந்தவர்க்கும் அப்பொழுதே துன்பத்தை தரும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் 400 பொருட்பால் கூடா நட்பு பற்றி சொற்பொழிவாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.